நம்ம சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் இந்த சீசன் டென்னுடைய கிராண்ட் லான்ச் ரொம்பவே பிரம்மாண்டமா திருவிழா கொண்டாட்டம் மாதிரி தொடங்கியிருக்கு. இந்த பிரம்மாண்டமான கிராண்ட் லான்ச்ல இதனுடைய இரண்டு லெவல் ஆஃப் ஆடிஷன்ஸ்ல அற்புதமா பாடி செலக்ட் ஆன டாப் இருபத்தைந்து போட்டியாளர்கள் அவங்களுக்கு பிடிச்சமான மெகாஹிட்டான பாடல்களை எடுத்து செம்ம சூப்பரா பாடி ஒட்டுமொத்த சூப்பர் Singer அரங்கத்தை தேறிக்க விட்டுருக்காங்க. இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் இதுல Anuradha Sriram, பாடகர் Mano, சுஜாதா மோகன் மற்றும் மியூசிக் டைரக்டர் Sean Roldan அவர்கள் நடுவர்களா வந்திருக்காங்க. இதன் காரணமா இதுல இருக்க பெரும்பாலான போட்டியாளர்கள் இதுல நடுவர்களா இருக்கவங்களுடைய மெகாஹிட்டான பாடல்களை எடுத்து செம்ம சூப்பரா பாடி அசத்திருக்காங்க. அதுல குறிப்பா இருக்கிறதுலே ரொம்பவே கஷ்டமான பாடலை எடுத்து அது அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரி அற்புதமா பாடி அசத்தின திறமையான போட்டியாளர்கள் தான் விக்னேஷ் மற்றும் பத்மஜா. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கிட்டத்தட்ட நைன்டிஸ்ல வெளிவந்து இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல செம்ம Trending ல இருக்க ஒரு பாடல், அதாவது பசும்பொன் படத்துல இசையமைப்பாளர் வித்யாசாகருடைய இசையில சுஜாதா மோகன் மற்றும் கிருஷ்ணச்சந்திரன் அவர்கள் பாடிய தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் எண்ணெய்க்கும்ன்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்து அவங்க ரெண்டு பேருமே இந்த பாடலை செம்ம கான்பிடண்டா ஸ்டைலிஷா சூப்பரா ஆடி பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தேறிக்க விட்டிருந்தாங்க. இதை பார்த்த நடுவர்கள் எல்லாருமே அவங்கள ரொம்பவே பாராட்ட, அது குறிப்பா Anuradha Sriram மற்றும் இந்த பாடலை பாடிய சுஜாதா மோகன் அவர்கள் சொல்லும் போது, இந்த பாடலை நாங்க அப்ப பாடும் போதெல்லாம் இதுல நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தாங்க, அவ்வளோத்தையும் கத்துக்கிட்டு பாட வேண்டியதா இருந்தது. ஆனா நீங்க ரெண்டு பேருமே இந்த பாடலை எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம ரொம்பவே சர்வசாதாரணமா பாடி அசத்திருந்தீங்கன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து இந்த பாடலை படத்துல பாடியிருந்த சுஜாதா மோகன் அவர்கள் மேடைக்கு வந்து இந்த பாடலை சூப்பரா பாடி அசத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த சீசன் டென்னுடைய கிராண்ட் லான்ச்ல இப்படிப்பட்ட ஒரு கஷ்டமான பாடலை எடுத்து அதை சர்வசாதாரணமா பாடி அசத்தின விக்னேஷ் மற்றும் பத்மஜாவை பத்தியும் அவங்களுடைய அசாத்தியமான பாடல் திறமை பத்தியும் அவங்க நடுவர் சுஜாதா மோகன் அவர்கள் பாடிய ஒரு பாடலை எடுத்து அவங்க முன்னாடி அதை வேற லெவல்ல பாடி பெர்ஃபார்ம் பண்ணதை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.